இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவை அதிகம் அன்பு செய்பவர்களாக இந்த இயேசுவின் பணியை செய்ய எல்லா விதமான இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் நாம் பயணிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இறைவன் தருகின்ற இந்த வாழ்வுக்கான வலியுறுத்தலை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் இறைவன் விரும்புகிற காரியங்களை இணைந்து முன்னெடுக்கவும், இதை செய்வதன் வாயிலாக வருகிற எல்லா விதமான இடர்பாடுகளையும் இறைவனின் துணையோடு எதிர்கொள்ளவும் ஆற்றல் வேண்டி இந்நாளில் இணைந்து தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.